அனைவருக்கும் வணக்கம். புதிய நாதம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இசையலைகள் பல இரட்டையர்கள் எத்தனையோ சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. ஹிந்தியில் கல்யாண் ஆனந்த்ஜி, லக்ஷ்மிகாந்த் பேரேலால், சங்கர் ஜெய்கிஷன், நதீம் ஸ்ரவன், கன்னடத்தில் ராஜன் நாகேந்திரா, தெலுங்கில் ராஜ்கோட்டி, தமிழில் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, சங்கர் கணேஷ், இப்படி சொல்லலாம். அந்த வரிசையில் 1980ல் தமிழ் இசை உலகில் ஒரு புதிய நாதமாக வந்தவர்கள் திரு மனோஜ் கியான். பல இனிமையான பாடல்களுக்கு சொந்தக்காரர்கள். அவர்களை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 1980களில் திரு இளையராஜா அவர்களுடைய கால்ஷீட் கிடைக்காத போது சில தயாரிப்பாளர்கள் வடநாட்டு இசையமைப்பாளர்களுக்கு தமிழில் வாய்ப்பளித்தாங்க. திரு கோவை தம்பி அவர்கள் உயிரே உனக்காக படத்தில் லக்ஷ்மிகாந்த் பேரேலாலுக்கு வாய்ப்பளித்தார். அதே போல் உலகம் பிறந்தது எனக்காக, பூமழை பொழிது போன்ற படங்களுக்கு ஆர்.டி. பர்மன் இசையமைத்தார். அந்த வகையில் ஊமை விழிகள் படத்தின் மூலம் தமிழ் இசைகளுக்கு அறிமுகமானவர்கள் திரு மனோஜ் கியான். மனோஜ் ஆக்ராவை சேர்ந்தவர். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே மியூசிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். படிக்கிற காலத்திலே சொந்தமாக பல டியூன்கள் போடுறாரு. ஆனால் வீட்டில் வந்து கடுமையான எதிர்ப்பு. முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் பிஇ முடித்த கையோட நேராக மும்பை போகிறாரு. அங்கே கியானை மீட் பண்ணுறாரு. கியானோட அப்பா வந்து நௌஷத் அலி கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கார். கியான் வந்து சின்ன வயசுலேயே இசையில் ரொம்ப ஆர்வத்தோட முறைப்படி இசையெல்லாம் கற்றுக்கிறாரு. லண்டன் ட்ரினிட்டி காலேஜில் எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணுறாரு. 16 வயசில் மும்பையில் வந்து ஒரு வயலின் இசைக்கலைஞராக கியான் வந்து சேர்றாரு. மதன் மோகன், ரவீந்திர ஜெயின், ரவி போன்ற மியூசிக் டைரக்டர்கள்கிட்ட அரேஞ்சராக ஒர்க் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது நிறைய கனவுகளோடு வந்த மனோஜும் நல்ல இசை பக்கபலமாக இருக்கக்கூடிய கியானும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. மனோஜ் கியான் ரெண்டு பேரும் சேர்ந்து 5 ஹிந்தி படங்களுக்கு இசையமைக்கிறாங்க. இந்த நேரத்தில் திரைப்பட கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து ஊமை விழிகள்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து இசையமைக்கும் ஒரு வாய்ப்பு வந்து மனோஜ் கியானுக்கு திரு ஆபாவாணன் மூலமாக கிடைக்குது. மனோஜ் கியான் வந்து மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் போல் பாம்பேயில் இருந்துட்டு அங்கே ரெக்கார்டிங் பண்ணி அதெல்லாம் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சோன்னே ரெண்டு பேருமே சென்னையிலேயே வந்து செட்டில் ஆகிடுறாங்க.
15/8/1986 மனோஜ் கியான் இசையமைத்த முதல் தமிழ் படம் ஊமை விழிகள் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல பாடல்களை எழுதி இணை இசையமைப்பாளராக இருந்தவர் திரு ஆபாவாணன் அவர்கள்.
கண்மணி நில்லு, காரணம் சொல்லு, காதல் கிளியே.
மனோஜ் கியானின் இசை வடக்கு மற்றும் தெற்கின் கலப்பில் ஒரு புதிய நாதமாக ஒலித்தது.
கோபமா கடந்ததை நினைத்து ஏங்கும்.
ஊமை விழிகள் படத்தின் மூலம் அறிமுகமானவர் திரு அருண் பாண்டியன்.
நேரம் காதலை மறுத்தால் நியாயமா?
S N Surender, P S Sasirekha குரல்களில் ஒலித்த ஒரு இனிமையான பாடல் இது.
கலங்கிய நேரம் காதல்.
ஆட்டம் போட வைக்கும் ஒரு அதிரடியான பாடலை முதல் படத்திலே கொடுத்தனர் திரு மனோஜ் கியான்.
நேரத்து பூஜையில்.
இந்த பாடல் 1986ஆம் ஆண்டின் சூப்பர் ஹிட் பாடல்களில் ஒன்று.
நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசை.
பி எஸ் சசிரேகா அவர்களுக்கு புகழை தேடி தந்த ஒரு பாடல்.
தினம் ஆராதனை.
ஆபாவாணன் அவர்களின் பாடல் வரிகளும் இணை இசையும் பாடலின் வெற்றியை உறுதி செய்தது.
நேரத்து பூஜையில்.
திரு பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பாடலை பாடும் வாய்ப்பு ஊமை விழிகள் படத்தின் மூலம் கிடைத்தது.
தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினை
மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் ஒரு பாடல்.
வாழ்வை சுமை என நினைத்து தாயின்
மனோஜ் கியானின் இசையும் ஆபாவாணனின் வரிகளும் நம் மனதில் இனம் புரியாத ஒரு சோகத்தை ஏற்படுத்தும்.
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம்.
பிபிஎஸ் அவர்களோடு இணைந்து பாடியவர் ஆபாவாணன். பாடல் வந்த சமயத்தில் ஈழத்தமிழர்கள் இந்த பாடலை வெகுவாக கொண்டாடினார்கள். மனோஜ் கியான் இசையில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இது.
கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்க.
ஊமை விழிகள் படத்தில் பல சிறப்பு அம்சங்கள் உண்டு. திரைப்படக் கல்லூரி மாணவர்களை ஊக்குவிப்பது போல் இந்த படத்தில் திரு vijayakanth அவர்கள் நடித்தார். அவருடைய கேரக்டர் ரொம்ப ஒரு வித்தியாசமான கேரக்டர்.
மரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
ஒளிப்பதிவாளர் ஏ ரமேஷ்குமாரின் ஒளிப்பதிவு பலரையும் கவர்ந்தது. குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வரக்கூடிய அந்த கார்களின் அணிவகுப்பு, அது படமாக்கப்பட்ட விதம் பல வருடங்கள் பேசப்பட்டது.
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஊமை விழிகள் படத்தில் அனைத்து பாடல்களுமே ஹிட் பாடல்கள்.
கண்ணே புது நாடகம்.
எஸ் என் சுரேந்தரும் பி எஸ் சசிரேகாவும் இணைந்து பாடும் இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
மரத்து பூ எடுத்து கொஞ்சம் ஒன்று போடவா.
மனோஜ் கியானின் இசை மற்ற வடநாட்டு இசையமைப்பாளர்களின் இசையிலிருந்து மாறுபட்டு இருந்தது.
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில்
KJ Jesudas பாடிய அருமையான பாடல் இது.
வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி.
முதல் படத்திலேயே கருத்து செறிவுள்ள பாடல்களை கொடுத்தார் திரு ஆபாவாணன்.
வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி.
மனோஜ் கியான் ஆபாவாணன் இணைவில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில்.
ஊமை விழிகள் படத்தில் விஜயகாந்த், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், கார்த்திக், அருண் பாண்டியன், சந்திரசேகர், சசிகலா, சரிதா என்ற ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருப்பார்கள்.
குடு குடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு கூத்து பார்த்த
மனோஜ் கியான் இசையில் ஆபாவாணனும் SN சுரேந்தரும் இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
இடத்துல தான் நிச்சயமாச்சு. ஆஹா ஜின்ஜினுக்கா கல்யாணம்.
ஊமை விழிகள் படத்துல ஒரு காட்சியில விஜயகாந்த் வந்து ஆட்டோ ஸ்டாண்ட்ல விசாரணை செய்வார். அந்த காட்சியில ஆட்டோ சங்கரும் நடிச்சிருப்பாரு. பிற்காலத்துல வந்து ஆள் கடத்தல், கொலை வழக்குகள்லாம் ஆட்டோ சங்கர் மாட்டின போது ஊமை விழிகள் படத்துல இவர் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது வந்து பரபரப்பா பேசப்பட்டது.
இன்னைக்கு தாத்தனுக்கு கொண்டாட்டம்.
இந்த பதிவில் மனோஜ் கியான் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.